மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் கண்டுபிடித்து உங்களுக்கு சமர்ப்பணம் செய்துள்ள இந்த எளிய தமிழை நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், விளக்கமாக கூறியும் இருக்கின்றேன். அந்த எழுத்திலே இருபத்தி ஒரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு முப்பது தமிழ் எழுத்துக்களை வைத்து இருநூற்று நாற்பத்து ஆறு ஆயுத எழுத்துடன் சேர்த்து இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் நாம் படிக்க வேண்டும். இந்த இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் நாம் இந்த இருபத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டே நிச்சயமாக படிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு. இப்படி இதை கண்டுபிடித்து கொடுத்ததிலே நம்முடைய தமிழ் இனத்திற்கு ஒரு மாபெரும் பொக்கிஷமே கிடைத்துள்ளது. கல்வி அறிவினை நம் வருங்கால செல்வங்கள் பெற்றிட உதவக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியதுதான் இந்த இருபத்தி ஒரு எழுத்து தமிழ். நம்முடைய தமிழிலே இருபத்தி ஓரு எழுத்துக்களிலே நாம் தமிழை முடிப்போமேயானால் உலகத்திலேயே மிகவும் குறைந்த எழுத்துக்களை கொண்ட ஒரு மொழி தமிழ்தான் என்பது திண்ணமாக உலக மக்கள் அனைவருக்கும் விளங்கும். அடுத்தபடியாக தமிழை பொறுத்தவரை மிகவும் எளிய, மிக மிகச் சிறந்த, தொன்மையான உண்மையான மொழி என்பதை நாம் உலகறியச் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. இப்பொழுது இங்கு பாருங்கள், அக்கனா, ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓனா, ஓவண்ணா, ஔவண்ணா. இந்த குறிகளைத்தான் நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த பனிரெண்டு குறிகளை வைத்துத்தான் நாம் முழு தமிழையும் முழுமையாக தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறின்றி எந்த விதமான தடுமாற்றமுமின்றி மிக அழகான முறையிலே படிக்கப் போகின்றோம்.
இலக்கணப்படி நாம் பார்த்தால் இக்கு ஆ கா. இப்பொழுது நன்கு பாருங்கள், இங்கு அக்கன்னா, அடுத்து இக்கு கூட்டல் ஆ, நமக்கு கா கிடைக்கின்றது. இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, இன்னு என்ற மெய்யெழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ என்ற எழுத்துக்களாக இருக்கின்றன. இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் தான் நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இதிலே முதல் நான்கு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு எழுத்துக்களையும் பாருங்கள். ஒரே எழுத்து ஆ திருப்பி போட்டிருக்கின்றோம். ஆ கீழிருந்து மேல் செய்கின்ற கோடு இ, மேலிருந்து கீழே வருகின்ற கோடு இ. இது ஒரே எழுத்து. இந்த நான்கு எழுத்துத்தான் இந்த நான்கு எழுத்துத்தான் அ, ஆ, இ, ஈ என்ற முதல் நான்கு என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள். அடுத்தது உ, உ, ஏ, ஏ. இந்த நான்கு எழுத்துக்கள் தான் இடை நான்கு என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள். உ, உ, ஏ, ஏ. அடுத்தபடியாக ஐ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த நான்கு எழுத்துக்களும் கடை நான்கு என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கள். முதல் நான்கு, இடை நான்கு, கடை நான்கு என்று இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களையும் நாம் மூன்றே எழுத்துக்களில் பிரித்து எழுதியிருக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு இது நன்காக நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். அதே போன்று இந்த மெய்யெழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இள்ளு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இர்ரு, இன்னு என்று சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு எழுத்துக்களிலும் நாம் கை வைக்கவில்லை. அந்த எழுத்துக்கள் அப்படியே இருக்கின்றன. இக்கு, ஆ, கா. இக்கு என்பதிலே புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
ஆனா அதனுடன் சேர்க்கும்போது புள்ளி எடுக்கப்பட்டு விடுகின்றது. இப்பொழுது நமக்கு இக்கு ஆ கா. இப்பொழுது க ங ச ங ட ந த ந ப ம ய ர ல வ ழ ள ர ந என்ற பதினெட்டு எழுத்துக்களும் நமக்கு கிடைத்து விடுகின்றன. அப்பொழுது புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாம் மெய்யெழுத்துக்கள். அந்த புள்ளியை எடுத்து விட்டால் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்து மெய்யெழுத்து புள்ளியை எடுக்கப்பட்டு விட்டதினால் அது உயிர்மெய் எழுத்தாக மாறிவிடுகின்றது. இப்பொழுது கங்க சங்க ட ந த ந ப ம ய ர ல வ ல ல ர ந என்று சொல்லக்கூடிய இவை மெய்யெழுத்துக்களாக, அதாவது உயிர்மெய் எழுத்துக்களாக இருக்கின்றன. இப்போ மெய்யெழுத்தும் இப்பொழுது நமக்கு தேவையாகப்பட்டது உயிரெழுத்து கிடைத்து விட்டது, மெய்யெழுத்து கிடைத்து விட்டது. இப்பொழுது மெய்யெழுத்தையும் மெய்யும் சேரும் பொழுது உயிர்மெய் எழுத்து கிடைத்து விட்டது. மற்ற எழுத்துக்கள் நமக்கு எப்படி வேண்டுமென்றால் ஒலியை மாற்றுவதற்காக தேவைப்படுகின்றது. இக்கு ஆ கா, இக்கு ஆ கா, இக்கு ஈ கி, இக்கு ஈ கி, இக்கு உ கு, இக்கு ஊ கு, இக்கு ஏ கே, இக்கு ஏ கே, இக்கு ஐ கை, இக்கு ஓ கோ, இக்கு ஓ கோ, இக்கு ஔ கௌ. இப்பொழுது உங்களுக்கு நன்கு புரியும் என்று நினைக்கின்றேன். இதுதான் தமிழை எளிமையாக்கிய வழிமுறை. இப்பொழுது தானாவை எடுத்துக்கொள்ளுங்கள். இத்து ஆ தா, புள்ளி எடுக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது தா அதன் பக்கத்திலே ஆவண்ணா போடப்பட்டு விட்டது. தா தா, ஈனா போடப்பட்டது தி, ஈயனா போடப்பட்டது தீ, ஊனா போடப்பட்டது து, ஊவண்ணா போடப்பட்டது து, ஏனா போடப்பட்டது தே, ஏ என்ன போடப்பட்டது தே, ஐயன்னா போடப்பட்டது தை, ஓனா போடப்பட்டது தோ, ஓவண்ணா போடப்பட்டது தோ, ஔவண்ணா போடப்பட்டது தௌ. இப்படியே நீங்கள் படிக்க வேண்டுமென்றால் கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. அதே போன்று சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ. அதே போன்று ட டா டி டி டு டு டே டே டை டொ டோ டௌ. அதே போன்று ந இன்னு அ ந ந நா நி நீ நு நூ நெ நே நை நொ நோ now. இப்பொழுது உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த எழுத்துக்களை நீங்கள் பாருங்கள். இந்த எழுத்துக்களை நீங்கள் பார்த்தால் இருநூற்று நாற்பத்தி ஆறு ஆயுத எழுத்தோட இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் நீங்கள் இந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்களிலே நாம் முழு தமிழையும் கொண்டு வந்து விட்டோம். உயிரெழுத்துக்களை பனிரெண்டு எழுத்துக்களை நாம் மூன்று எழுத்துக்களிலிருந்தே உருவாக்கியிருக்கின்றோம். நாம் மூன்று எழுத்துக்களிலிருந்தே உருவாக்கப்பட்ட அந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு எழுத்துக்களாக மாறுகின்றன. இதுதான் இதில் உள்ள சூட்சம விதி என்று சொல்ல முடியும். இந்த சூட்சமத்தை நாம் அறிந்ததினால் நம் வருங்கால தமிழ் மக்கள் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது முழுமையாக தமிழை படிக்க முடியுமா முடியாதா? இதை சிந்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் சிறு பிள்ளைகளிடம் கொடுத்து பாருங்கள், வெகு வேகமாக கற்றுக்கொள்ளுகின்றன. இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக அது வெகு வேகமாக கற்று நான்கு ஐந்து மாதங்களிலே முழுமையாகிவிடும். அதே மூன்றாம் வகுப்பு குழந்தைக்கு இப்பொழுது நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் வெகு வேகமாக கற்று நான்கு மாதங்களுக்குள்ள மூன்று மாதங்களுக்குள்ளேயே அது தமிழை எழுதவும் படிக்கவும் வெகு வேகமாக கற்றுக்கொள்ளும். இப்படியே நாம் பார்க்கும் பொழுது ஒரு வருட ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடத்திற்குள்ளாகவே முழு தமிழையும் முழுமையாக பற்று கற்று நிச்சயமாக தப்பின்றி தவறின்றி படித்து உலக அளவிலே அறிவு செல்வங்கள் கூடி, கல்வி செல்வம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அந்த கல்வி செல்வத்திலே நம்முடைய தமிழ் குழந்தைகள் உலகத்திலே மிகவும் அறிவு பெற்றவர்கள், தமிழர்கள்தான், தமிழ் இனம்தான் என்பதை நிச்சயமாக உலகிற்கு காட்டுவார்கள். நம் இனமே சந்தோஷத்துடன் இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இதை மேலும் மேலும் பார்த்து அனைத்து தமிழ் மக்களுக்கும் நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குழந்தைகளை இதை நீங்கள் கற்றுக் கொடுத்து அது படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் பூரண சந்தோஷம், முழு சந்தோஷம், மிகு மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் குழந்தை ஒன்றாம் வகுப்பு படிக்கவில்லை, ஓரிரு நாட்களிலே இந்த கல்வியை எழுத கற்றுக்கொள்ளும், தமிழை முழுமையாக எழுதும், ஒரு வாரத்திற்குள் நன்றாக கற்றுக்கொள்ளும் இந்த குழந்தை என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் சிறிது சிந்தித்து பாருங்கள் என் அன்பு சொந்தங்களே, சிறிது சிந்தித்து பார்த்து நீங்கள் நிச்சயமாக இந்த தமிழுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள், தமிழை வளர்த்திட பாடுபடுவீர்கள். நான் இருபத்தி ஏழு வருடங்கள் கஷ்டப்பட்டு இதை நான் உங்கள் முன் கொண்டு வந்து சமர்த்தி சமர்ப்பித்திருக்கின்றேன். நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதத்தை, இந்த ஒரு அபூர்வத்தை இறைவன் நமக்கு வழங்கியது என்று நினைத்து நீங்கள் அனைவரும் இதை காப்பாற்றி கொடுத்து நம் வருங்கால செல்வங்களை நலமுடனும் வளமுடனும் வாழ வைப்பீர்கள். கல்வி அறிவிலே தமிழனுக்கு நிகரானவர் எவரும் இல்லை. கல்வி அறிவிலே நிகரானவர்கள் தமிழர்கள்தான் என்பதை அனைவரும் அறிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அவசியம் இதை நீங்கள் செய்யுங்கள். நன்றி என்று உங்களிடம் மறுமுறை மறுமுறை கூறிக்கொள்கின்றேன். நான் செய்த இந்த ஒரு செயலுக்கு உங்களுடைய கற்றலில்தான் எனக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்பதை உங்கள் அனைவரிடம் திரும்பவும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.